அடுத்து அடுத்து வரக்கூடிய தலைமுறைகளுக்காக போராடக்கூடிய போராளிகளையும் தலைவர்களையும் உருவாக்குவதுதான் திருமாவளவனின் நோக்கம். அந்த புரிதலில் இருந்துதான் என் பயணம் மெல்ல மெல்ல அங்குலம் அங்குலமாக அடியெடுத்து வைக்கிற பயணமாக இருக்கிறதே தவிர, நாளைக்கே முதல்வராக வேண்டும் என்று பதற்றப்படவோ நாளைக்கே பிரதமராக வேண்டும் என்று பதற்றப்படவோ நான் இந்த பொது வாழ்க்கைக்கு வரவில்லை. என்னை ஊடகவியலாளர்கள் கேட்டபோது எனக்கும் முதலமைச்சர் ஆசை உண்டு என்று சொன்னேன். எனக்கும் முதலமைச்சர் ஆசை உண்டு என்றால் இந்த ஒடுக்கப்பட்டவர்களில் இருந்து ஒருவன் ஒரு நாள் முதல்வராக வேண்டும். இந்த ஒடுக்கப்பட்டவர்களில் இருந்து, அதிகார வலிமையற்று கிடப்பவர்களில் இருந்து, உழைக்கிற வர்க்கத்தில் இருந்து, உண்மையாக உழைக்கிற சமூகத்தில் இருந்து ஒருவன் இந்த தேசத்தின் பிரதமராக வேண்டும்.
எப்படி பாருங்க.
அது என் கனவு.
எல்லாருக்கும் வணக்கம். கோலாறு தங்கவயலி மக்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். எழுச்சி தமிழ் மிஸ்டர் தொல் திருமாவளவன் 2024 பாராளுமன்றம் எலெக்ஷனில் அவர் ஜெயிச்சிருக்காரு தமிழ்நாட்டில். அதனால் நான் வந்துட்டு இப்போ அம்பேத்கர் ஸ்டாச்சுக்கு ஆனர் பண்ண வந்திருக்கேன். நான் வந்துட்டு என் பேர் புஷ்பபிரியா, KGF Rogers கேம்பில் இருக்கேன். நான் வந்துட்டு கோலார் டிஸ்ட்ரிக்ட் லீடராக விசிகேயில் என்ன போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இங்கே வந்து நான் இறங்கி ஒர்க் பண்ணுறதா இருக்கேங்க. விசிகே பார்ட்டியில் இருக்கேன். ஆனர் பண்ண வந்திருக்கேன். அவர் வெற்றி பெற்றிருக்காரு. அவர் மூலியமாக இப்போதைக்கு நான் கோலார் தங்கவயலில் இறங்கி ஒர்க் பண்ணுறதா இருக்கேன்.
இந்த வெற்றியை நீங்கள் எப்படி
ரொம்ப போராடி 25 இயர்ஸாக வெயிட் பண்ணிவிட்டு இப்போ எங்களுடைய சிம்பலும் பர்மனெண்ட் சிம்பலாக இருக்குது. பானையுடைய சிம்பல் ரொம்ப போராட்டத்தில் ஜெயிச்சிருக்கோம். அதனால் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதனால் நாங்கள் ஆனர் பண்ணி ஸ்வீட்ஸ் எல்லாம் இஷ்யூ பண்ணுறாங்க மக்களுக்கு எங்கள் மூலியமாக.
தொடர்ச்சியாக இப்போ ரெண்டாவது முறை ஜெயிச்சுக்கிறா இல்லைங்களா?
ஆமாங்க. பட் அண்ணன் வந்து ஜெயிச்சிருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம திருமாவளவன்
தங்கவயலில் விசிகேவோட வளர்ச்சி பணி இதுக்கப்புறம் எப்படி இருக்கும்?
கட்டாயமாக ரொம்ப அமோகமாக இருக்கும். பட் எல்லாரும் வந்துட்டு நம்மளுக்கும் கோஆப்ரேட் பண்ணாங்க. நம்ம ஜனங்களும் நம்மளுக்கு கோஆப்ரேட் பண்ணால் வேறு லெவலுக்கு நான் கொண்டு போகிறதுக்கு நான் அதில் அஷூரன்ஸ் கொடுக்குறேங்க. அது ட்ரூத்ஃபுல்லாக இருக்கும்.
தங்க வயலில் இந்த கட்சியை வந்து நீங்கள் பலப்படுத்துறதுக்காக என்ன விதமான திட்டங்கள் வச்சுருக்கீங்க?
எல்லா விதமான திட்டங்கள் எது எது இங்கே மக்கள் வந்து எதுக்காக கஷ்டப்படுறாங்களோ அதெல்லாம் முன்னேற்றத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நான் வந்து அதுக்கு அஷூரன்ஸ் கொடுக்குறேன்.
அடுத்த சட்டசபை தேர்தலில் நீங்கள் நிற்கிற வாய்ப்பு இருக்குங்களா?
அது இப்போதைக்கு நான் டிசைட் பண்ணலங்க, அது லேட்டராக உங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ வெற்றி அடைஞ்ச பிறகு நம்ம ஊரை விசிட் பண்ணுறதுக்கு தொல் திருமாவளவன் வருவாருங்களா?
கட்டாயமாக இப்போ இல்லைங்க, லேட்டராக நான் கொண்டு வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். கட்டாயமாக வருவாருங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் வர வைக்கிறேன்.
ஆனால் இங்கே இருக்கிற பெரும்பான்மைவாதம் என்கிற அடிப்படையிலான இந்த நாடாளுமன்ற ஜனநாயகம் இயற்கையாகவே இந்துக்கள் தான் பெரும்பான்மை. எனவே இந்துக்கள் தான் பிரதமராக முடியும்.
நம்முடைய ஜனநாயகம் பெரும்பான்மைவாதத்தை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. மெஜாரிட்டேரியனிசம். அந்த மெஜாரிட்டி என்கிற அடிப்படையில் தான் இங்கே ஜனநாயகம் தீர்மானிக்கப்படுகிறது, தேர்தல் அரசியல் தீர்மானிக்கப்படுகிறது. இயற்கையாகவே இங்கே இந்துக்கள் பெரும்பான்மை. எனவே எந்த காலத்திலும் இந்துக்கள் தான் பிரதமராக முடியும். அப்படி ஒரு சட்டம் இங்கே இருக்கிறது. இஸ்லாமியராக இருந்தாலும் கிறிஸ்தவராக இருந்தாலும் இந்த தேசத்தில் பிரதமராக முடியும் என்கிற நிலை வந்தால்தான் இங்கே ஜனநாயகம் உண்மையிலேயே இருக்கிறது என்று பொருள்.